வணக்கம் மக்களே, அதிரடி திருப்பங்களுடன் உங்கள் சிறகடிக்காசை நாடகம் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். பரபரப்பான கட்டத்தில் இருக்கும் இன்றைய எபிசோட். முழு வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. முத்து மீனாவும் ரொம்ப ஷாக்கா பாக்குறாங்க. என்னங்க, பவானியை கல்யாணம் பண்ணிக்க போறவர்கிட்ட இந்த மலேசியால இருந்து வந்த மாமாவா சொன்ன அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் மீனா எனக்கும் ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்ட போறாங்க. அங்க போறப்போ அந்த மாப்பிள்ளை சார் சொல்றாங்க, இங்க பாருங்க, இவருதான் எங்க மாமா. நீங்க ரொம்ப நாளா எங்க மாமாவை பார்க்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்கள அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரும் வந்து பிறவும் மம்மனியும் டக்குன்னு சடனா திரும்பி பாக்குறாரு. பாக்குறப்போ முத்து முத்து பாத்தீங்கன்னா தம்பி நீ எப்படிப்பா இங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாங்க தாங்க உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும். நீங்க எப்படி இங்க மலேசியால இருந்து எப்படி இங்க வந்தீங்க? அது மட்டும் இல்லாம இவரு உங்களை மாமாங்குறாரு, கடிக்கடை வச்சு சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த மாப்பிள்ளை பையன் சொல்றாப்ல, ஏய் இல்லைங்க, அவர் இங்க மலேசியா போனாரு. நான் பிறந்ததுல இருந்து அவர் இங்கதான் இருக்கிறாரு. அவரு இங்க கறிக்கடை வச்சிருக்காரு. நீங்க வேற யாரோன்னு நினைச்சு இவரை பத்தி இவரை பார்த்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன மலேசியா மாமா, நான் தான் வேற யாரோன்னு சொல்லி நினைச்சு பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து முத்து தம்பி அப்படின்னு சொல்லி இழுக்குறாங்க. என்ன மாமா, நீங்க பேசாம இருக்கறத பார்த்தாவே எனக்கு தெரியுது. இந்த பாருங்க அம்மா, உங்களை என்ன சொல்லி அப்படி நடிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல தம்பி, நான் தான் படத்துல நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு எங்க வீடுதான் கிடைச்சதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லப்பா, நீ கோவப்படாம கேளுப்பா. வித்யா கிட்டதான் நான் வந்து படத்துல நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டிருந்தேன். அவங்க சொல்லிருந்தாங்க, சான்ஸ் குடுக்கறதுக்கு முன்னாடி இங்க லைவ் வந்து ஒரு துளிவோன்னு கொஞ்சம் நடிச்சு கொடுக்கணும். அப்பதான் நீங்க எப்படி நடிக்கிறீங்கன்னு பார்த்துட்டு நாங்க படத்துல சான்ஸ் கொடுப்போம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நம்பிதான் நான் நடிக்க வந்தேன். கடைசில தெரிஞ்சது ஏதோ இவங்க அந்த ரோகிணி பாப்பா ஏதோ பிரச்சனையில மாட்டி இருக்கான்னு சொல்லிட்டு.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நடிக்க மாட்டேன்னு கூட அன்னைக்கு சொன்னேன். ஏன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு மீனா நம்ம கடைக்கு கறி வாங்க வந்திருந்தாங்க பிரண்டோட அப்படின்னு சொல்றாங்க. நான் எப்ப உங்க கடைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாம்மா உங்க ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்ல, அவங்களோட சேர்ந்து வந்திருந்தீங்க. நான் கூட முகத்தை மூடிட்டு உனக்கு காயை கறி வெட்டி கொடுத்தேனே அப்படின்னு சொல்றாங்க. ஆமா எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன மீனா, நீ இப்ப முன்னாடியே இவரை பார்த்திருக்கிறியா அப்படின்னு சொல்லாங்க. அதான் எனக்கும் தெரியல, பாருங்க இவர் முகத்தை மூடிட்டு கறி எனக்கு வெட்டி கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான்மா, அதுக்கப்புறம் மறுபடியும் நீ வந்தீங்கன்னா கடைக்கு வந்தீங்கன்னா நான் எங்கேயோ மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு நான் போய் ரோகிணிகிட்ட சொல்லிட்டேன். ஆனா அவங்க சொன்னாங்க, என்ன ஒரு தடவை மட்டும் வந்து நடிச்சு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை கூப்பிடவே மாட்டேன்னு சொன்னாங்க. அதனாலதான் கடைசியா வந்து அவங்க அப்பா இறந்துட்டான்னு சொல்ல சொன்னாங்கன்னு நான் சொன்னேன். மற்றபடி அவங்க எதுக்கு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, எதுக்காக பிள்ளை என்னை நடிக்க சொன்னாங்கன்னு கூட எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. அதை நான் கேட்கவும் இல்ல. நீங்க வேற ஏதாவது என்ன வேற உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க அந்த ரோகிணி பாப்பாவையே கேட்டுக்கோங்க. எனக்கு எதுவும் தெரியாது. தம்பி, இவர் ஏன் மாப்பிள்ளை? இவர் மாப்பிள்ளைக்கு தான் இந்த பொண்ணு பவானியே பேசி முடிச்சிருக்குது. பவானியும் நல்ல பொண்ணு. கடைசில வந்து மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கோ கல்யாணம் நடக்குறதுல ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது, பார்த்து பண்ணுங்கப்பா. ஆனா வந்து இந்த கல்யாணம் நின்ற கூடாது எக்காரணத்தை கொண்டும். என்னை நம்பித்தான் என் தங்கச்சி இவன் கல்யாணத்துல ஒப்படைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. உங்களை பார்த்தாலும் பாவமாதான் இருக்கு. நீங்க இந்த வயசுல இதுக்கு மேல எதுக்கு போய் பேச போறீங்க? ஆனா இந்த பாலர் அம்மா போய் பேசிட்டு இருக்குன்னு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு வந்து நடிக்க வச்சிருக்கான்னா பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்றாங்க. அதாங்க எனக்கும் நீங்க சொன்னப்பலாம் கூட நான் ஏதோ அவ்வளவு தூரம் எடுத்துக்க வேலை இல்லை சீரியஸா. ஆனா நடக்குறதெல்லாம் பாக்குறப்போ அவங்க பெரிய விஷயத்தை ஏதோ மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, நான் கல்யாண வேலை எல்லாம் இருக்குது, நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் வீட்ல போய் இந்த விஷயத்தை சொன்னா கண்டிப்பா கேட்கவும் மாட்டாங்க. இப்ப வேற கல்யாண வேலை போயிட்டு இருக்குது. நான் வீட்ல கண்டிப்பா போய் சொல்லுவேன். ஆனா எங்க அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்றேன். அதை சொல்றப்ப வந்து கண்டிப்பா நான் சொல்றதை விட நீங்க வந்து சொன்னீங்கன்னா தான் இன்னும் கொஞ்சம் நம்புவாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, நீங்க கல்யாண வேலை இருக்கு, முடிச்சிட்டு நாளைக்கு காலையில கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாப்பா தம்பி, சரி நு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்தது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் முத்து அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க, என்னடா இதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு சொல்லிட்டு, இதான்பா உண்மை, நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, நாளைக்கு அவரே வருவாரு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து இதை பேசிட்டு இருக்கறதெல்லாம் கரெக்டா ரோகிணியும் கேட்டுறாங்க. அப்ப ரோகிணி யோசிக்கிறாங்க, இந்த பிரவுன்மணி மாட்டிக்கிட்டாரா, என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இப்ப நம்ம சொன்னா நம்பவும் மாட்டாங்க, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரவுன்மணிக்கு கூப்பிட்டு, எதுக்கு இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னம்மா என்ன சொல்ற? என் தம்பி பையன் என் தங்கச்சி பையனோட கல்யாணத்தை பார்க்க சொல்றீங்களா, இல்ல உங்கள பார்க்க சொல்றீங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா கண்டிப்பா உங்க பேரை நான் சொல்லிருவேன்னு, அதான் நான் சொல்லி இருக்கேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னங்க அசால்ட்டா சொல்றீங்க, என் லைஃபே இதுல தாங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ ஏதோ போய் பேசிட்டு இருக்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ரொம்ப நாள் பொய்யை வந்து நம்ம தள்ளிப்பட முடியாது. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் ஒரு நாள் வெளியில வரத்தான் செய்யும். அது இதுவே ஒரு சான்ஸ்னு சொல்லிட்டு நீ நடந்ததெல்லாம் சொல்லிரு. அதை தவிர்த்து என்னைய வந்து எதுவும் நீ வந்து அது பண்ணாதீங்க இது பண்ணாதீங்க நு என்கிட்ட எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, நீங்க கண்டிப்பா நாளைக்கு வீட்டுக்கு எல்லாம் வரக்கூடாது. முத்து சொன்னது பொய்யாவே இருக்கட்டும், பொய்யா இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிப்பா நான் வராம இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம இங்க பவானியை கல்யாணம் பண்றது என் தங்கச்சி பையன்தான். நாளைக்கு இந்த கல்யாணம் நின்ற மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம முத்து தம்பி ரொம்ப கோவப்படுற டைப்பு. அவர் இதுக்கு மேல இதுக்கு மேல எல்லாம் என்னால ஏமாத்திட்டு இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம நான் கடைக்கு வந்து மீனா அன்னைக்கே வந்திருக்காங்க அதெல்லாம் வேற சொல்லிட்டேன். கண்டிப்பா என் கடை அட்ரஸ் எல்லாம் மீனாவுக்கு தெரியும். இதுக்கு மேல என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போன கட் பண்ணிடுறாங்க.
அப்ப ரோகிணி யோசிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா இந்த முத்துவுக்கு என் மேல நான் முன்னாடியே சந்தேகம், இப்ப கண்டிப்பா வந்து நான் தான் அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிருப்பால, இதுக்கு மேல நம்ம என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டா விஜயா வராங்க. என்னம்மா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னம்மா சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க ஆண்டி, முத்து என்ன பத்தி ஏதோ தப்பு தப்பா வந்து நான் மலேசியால இருந்து வரல அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா, அவனுக்கு வேற வேலை என்னமா, எப்பவுமே சொல்றதுதானே, இதுக்கெல்லாம் நீ டென்ஷன் ஆகையா அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க ஆண்டி, எங்க அப்பா மலேசியாவிலேயே இல்ல, நான் அந்த மலேசியா மாமான்னு ஒருத்தர் வந்தாருல, அவரு நடிக்க வச்சாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா, நீ எதுக்குமா இதுக்கு பயப்படுற, அவரு மலேசியால இருந்து வந்தாரு, பேசினாரு, போயிட்டாரு, இவன் என்ன கையில வச்சு ப்ரூஃப் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வந்து அவன் ப்ரூஃப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கரெக்டா முத்து வந்துறாங்க. ஆள் எல்லாம் கையில இருக்கு, நாளைக்கு காலையில வருவாங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட ரோகிணி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க.